உங்களோட பார்வையில ஸ்டார் எப்படின்னு இருந்தது?
முதல்ல இருபது நிமிஷம் வரைக்கும் ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அது இன்ட்ரோலுக்கு பிறகு கதை எங்கெங்கேயோ போகுது. ஏ காதுல வந்து உங்களுக்கு அவ்வளோ ஈஸியாக போச்சு உங்களுக்கு. இந்த பஸ்ஸில் போகிற பேசிட்டே போவோம்ல, ஓகே இறங்கி பாய் பாய், நீங்கள் உங்கள் ஊருக்கு போங்க, நாங்கள் எங்கள் ஊருக்கு போகிறோம்.
ம்.
ரெண்டாவது காதல், இவர் முதல்ல அதை வேணான்றார், அப்புறம் ஏற்றுக்கிறாரு. ஒரு படித்தவர் பாம்பேயில் போய் ரோட்டில் படுத்துட்டு இருக்காரு, பிளாட்ஃபார்மில் இருக்கிறாரு, ஒரு இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்டு. ரெண்டாவது கதையில் கிளைமேக்ஸில் பார்த்தீங்கன்னா படத்துக்குள்ள ஒரு படம். kavin தான் ஒட்டுமொத்த படத்தையும் ஒத்தாளா தூக்கி நிப்பாட்டி இருக்கிறாரு. ஸ்டார் படத்தினுடைய பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் வந்து இன்னைக்கு வரைக்கும் மர்மமாகவே இருக்கு.
ம்.
டாடாங்கிற படம் படம் மட்டும்தான் ஓரளவுக்கு பெரிய பேசப்பட்ட படம். அதை விட்டுட்டு நீங்கள் தேட்டரில் உட்காந்து நீங்கள் என்னதான் உழைச்சாலும் சரி என்னத்த வாழ்க்கையில் இது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் நெகட்டிவாகவே காமிச்சிட்டு இருக்கீங்க. நீங்கள் அதெல்லாம் ஒரு ஒரு லட்சம் ரெண்டு லட்சத்தை போட்டு சர்ஜரி பண்ணி அடுத்தடுத்த படத்துக்கு நீ வாய்ப்புகள் தேட போயிடலாமே. அவர் ஒரு வெற்றி பெற்ற ஒரு ஆளை வந்து தன்னுடைய மானசீக குருவாக எடுத்துக்கிட்டு இன்ஸ்பயர் பண்ணிக்கங்க, மிமிக் மிமிக் பண்ணக்கூடாது. அதுக்கு தான் அவர் இருக்கார்ல.
ஆமா.
இப்போ ரஜினிகாந்த் பீக்கில் இருக்கிறப்ப நளினிகாந்த்னு ஒருத்தர் வந்தார். பாக்கியராஜ் வந்த பிறகு யோகராஜ் ஒருத்தர் வந்தார். ரெண்டு சேனல் போய் நின்றுச்சுன்னா உடனே விஜய் மாதிரியே நடக்கிறாரு, விஜய் மாதிரியே கை காட்டுறாரு.
GCinema பிரசன்ஸ் இந்த ஸ்பெஷல் எபிசோட்ல ஊடகவியலாளர் திரு subair அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன் டொமினிக்.
ஆக்சுவலாக இந்த எபிசோடுக்கு வந்து நான் ஸ்டார் வணக்கம் அப்படி சொல்லணும்னு நினைச்சேன்.
ஆ காலை வணக்கம் மாதிரியா?
அவன் காலை வணக்கம் மாதிரி இது ஒரு ஸ்டார் வணக்கம். ஏன்னா இந்த எபிசோட் ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே ஸ்டாரை பற்றி தான் இருக்க போகுது. இப்போ மூணு நாளைக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன படம் தான் ஸ்டார். இந்த ஸ்டார் ஜொலிச்சிருக்கா இல்லை வழக்கம் போல் மேகத்துக்கு பின்னாடி மறைஞ்சிருக்கா, இதுக்கான கிரெடிட்ஸ் யாருக்கு போகணுங்கிற மாதிரி டீட்டெயிலாக பேசணும்னு நினைக்கிறேன். உங்களோட பார்வையில் ஸ்டார் எப்படின்னு இருந்தது?
இல்லை, மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளுக்கு பிறகு வந்த படம்.
ம்.
ட்ரெய்லர் பார்த்துட்டு எல்லாரும் படம் பார்க்கக்கூடிய ஒரு ஆவலை தூண்டிய ஒரு ட்ரெய்லர். நம்மளே ட்ரெய்லர் பார்த்தோன்னே எனக்கு சரி இந்த படம் பார்க்கணும் அப்படின்ட்டு எதிர்பார்த்து பார்த்துக்கிட்டு எதிர்பார்த்து பார்த்த படம்.
ஆமாம்.
அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்கிற மாதிரி தான் ஃபஸ்ட்டு சீன் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு ஷாட்டு தேட்டருக்குள்ளே போய் உட்காந்தானே அப்படியே க்ரெயின் டவுன் ஆகுது. பார்த்தா ஒரு எம்ஜிஆர் ஃபோட்டோ அப்படியே உள்ளே பேன் பண்ணி போகுது. ஒரு பாரதியார் மீசை இருக்குது, ஒரு அப்பா வந்து மேக்கப் போட்டுருக்கு. ஆகா ஏதோ வித்தியாசமாக சொல்ல போகிறாங்க இப்போ படத்தில், ஏதோ ஒரு முக்கியமான மேட்டர் இருக்குது போல் அப்படின்னு முன்னாடி சீட்டில் வந்து முன்னாடி உட்காந்தோன்னா அப்படியே படம் ஆரம்பித்து அப்படி அப்படியே அப்படி அப்படி அப்படியே போய் ஒரு வழக்கமான ஒரு படம் மாதிரியான ஒரு காட்சி.
ம்.
ஒரு முதல்ல இருபது நிமிஷம் வரைக்கும் ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு இருந்துக்கிட்டே இருந்துச்சு. ஏதோ பண்ண போகிறாங்க, ஏதோ பண்ண போகிறாங்க, அடுத்தடுத்த காட்சி ஏதோ மாறப்போகுது அப்படின்னு பார்க்குறப்ப அடுத்தடுத்து போகிறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு காமன் ஒரு காமனான ஒரு படமாக இருந்துச்சு.
ம். ம்.
ஆனால் அது போர் அடிக்காமல் இருக்குது. அதில் ஒரு பெரிய ப்ளஸ் என்னென்னா, பார்த்த காட்சிகள் மாதிரி இருந்தாலும் சரி, வாரணமாயிரம் நிறையா படங்களுடைய அப்படியே ரசமல் வந்து வந்து போனால் கூட இந்த kavin அப்படிங்கிற ஒரு கேரக்டர் வந்து மொத்தத்துக்கும் அந்த ஸ்க்ரீனை ஆக்கிரமம் பண்ணிடுறாரு. அது ஓரளவுக்கு அப்படியே போர் அடிக்காமல் போயிடுது. இடையில இடையில அது இன்ட்ரோலுக்கு பிறகு கதை எங்கெங்கேயோ போகுது, எங்கெங்கேயோ போகுது கதை.
ம்.
அதாவது முக்கியமாக நான் நோட்டீஸ் பண்ண வந்த விஷயம் என்னென்னா, காதல் ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் முதல் காதல்ங்கிறது வந்து எவ்வளோ பெரிய க- கல்லஞ்சக்காரனாக இருந்தால் கூட அவன் காதலை மறக்க மாட்டான்.
கண்டிப்பாண்ணே.
அவன் சாகிற வரைக்கும். ஆனால் அந்த காதல் வந்து ஒரு பொண்ணு விரும்பி லவ் பண்ணுது, இவரும் லவ் பண்ணுறாங்க, ரெண்டு பேரும் பைக்கில் சுற்றுறாங்க, அதுக்கு அடிலாம் வாங்குறாப்புல. பார்த்தா ஒரு ஒரு காஃபி ஷாப்பில் என்ன உன் கூட இருந்தால் நான் சந்தோஷமா இருக்க மாட்டேன்னு, அப்போ அப்படின்ற இவன் போயிடுறான், அந்த பொண்ணு போயிடுது.
ம். சரி.
ஏ காதலை வந்து உங்களுக்கு அவ்வளோ ஈஸியாக போச்சு. அவங்களுக்கு இன்னும் நம்ம உணர்வுகளோடு தானே இருக்கிறோம். அப்போ அந்த அந்த முதல் காதலுடைய பிரிவை வந்து ஒரு ஸ்ட்ராங்காக அங்கே சொல்லியிருக்கணும், என்னமோ ஒரு ரீசன் சொல்லியிருக்கணும்.
ம்.
இல்லை அந்த பொண்ணு பிரிஞ்சு போனதுக்கு பிறகு அதை ரிவெஞ்சாக எடுத்து அதுக்கு அதை வச்சு ஏதாவது ஒரு அதுக்கு ஒரு பேக்கப் மாதிரி ஒரு சீன் சொல்லியிருக்கணும்.
நல்ல கம்பேக் குடுத்துருக்கணும். ம்.
ஆ எதுவுமே இல்லை. நீ வேணா போய்க்க, நான் வேணா போய்க்கிறேன், இந்த பஸ்ஸில் போகிற பேசிட்டே போவோம்ல, ஓகே இறங்கி பாய் பாய், நீங்கள் உங்கள் ஊருக்கு போங்க, நாங்கள் எங்கள் ஊருக்கு போகிறோன்ட்டு.
ம்.
அந்த மாதிரி ஒரு ரயில் சிநேகம் காதல் மாதிரி ஒரு ஃபர்ஸ்ட் காதலை வந்து உருகி உருகி காதலிச்சு அடி வாங்கி வீட்டில் ஏணிலாம் வச்சு ஏறி போய் வீட்டில் படுத்து கிடந்து ரொம்ப கொஞ்சி குழாவிலாம் முடிச்சுட்டு கடைசியில் அந்த அந்த காதலை வந்து அப்படி ஜஸ்ட் லைக் தட்னு அதை உதறி விட்டுட்டு போனது வந்து படம் பார்த்துட்டு வந்த அப்புறம் தான் யோசிச்சேன், என்ன இவன் காதல் பண்ணால் ஃபீல் பண்ணவே மாட்டேங்கிறாங்க, ஒருவேளை இந்த ஜெனரேஷன் இப்படி தான் இருப்பாங்களோன்னு பார்த்தா அது அந்த காதலை முடிஞ்சு போச்சு.
ம்.
ரெண்டாவது காதல் அது ஏன் வந்து அந்த பொண்ணு சேர்ந்துச்சு, ஏதோ காலேஜில் படிக்கிறப்போ ஒரு க்ரஷில் இருந்துருச்சு, அதுக்காக இவர் தேடி கண்டுபிடிச்சி வந்து சேர்ந்துச்சு. இவர் முதல்ல அதை வேணான்றார், அப்புறம் ஏற்றுக்கிறாரு. இவர் ஏற்றதுக்கான காரணம் ரீசன் சொல்லவும் இல்லை. அப்புறம் காதலிச்சுக்கிறாங்க, கல்யாணம் பண்ணிடுறாங்க. கல்யாணம் பண்ணக்குள்ள அவர் ரெண்டு பேருக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் போதும், நான் நான் வந்து போலியாக நடிச்சிட்டு இருக்கேன், என் மனசுக்குள்ள ஒன்றும் இந்த அந்த ஆக்டிங் இருக்குது அப்படின்னா அதை பற்றின எந்த அதுக்கு அதை மென்ஷன் பண்ணுற மாதிரியான சீனே இல்லை. இவர் வேலைக்கு போகிறாரு, ஜாலியாக இருக்கார். அந்த அவ்வளோ சோகமானவர் எப்படி காலேஜ் வேலை பார்க்குற இடத்துல அச்சீவர் அவார்ட்லாம் வாங்குவார், அவர் தான் ஃபஸ்ட்டாக வாங்குறாரு, பெஸ்ட்டு இதாக இருக்கார், ஸ்டாஃபாக இருக்கார்.
ம். சரி.
அது நார்மலாக போகுது. ஏன்னா நான் கேட்டால் நான் வந்து அந்த மாதிரி இல்லை, அதுக்காக வந்து கல்யாணம் பண்ண முன்னாடி துரத்தி விட்டுருவாரா, எனக்கு நீ இருந்தால் நான் வாழ்க்கையில் இது பண்ண முடியாது, ஏதோ ஒரு சின்ன ஒரு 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 அதுக்கு அதுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான காரணம் இல்லை, அது போயிடுது.
<clears throat> சரி.
அப்புறம் வந்துட்டு பார்த்தா பாம்பே சீக்வன்ஸ் போகிறாங்க. பாம்பேயில் போகிறாரு, ஒரு படித்தவர் பாம்பேயில் போய் ரோட்டில் படுத்துட்டு இருக்காரு, பிளாட்ஃபார்மில் இருக்கிறாரு, ஒரு இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்டு, ஏன் வேறு ஏதாவது வேலைக்கு சாப்பாடு கொண்டு போய் கொடுக்குறாரு. அதெல்லாம் பார்த்தா ஒரு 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 செயற்கையாக இருந்த மாதிரி இருந்தாலும் கூட சரி ஓகே, சரி அங்கே என்ன சொல்ல போகிறீங்க, அங்கே கற்றுக்கிட்ட விஷயம் ஏதாவது இங்கே பயன்பட போதா, இல்லை அங்கே இருக்கிற சீனில் இருந்து ஏதாவது லிங்க் எடுக்க போகிறீங்களா அப்படின்னு அதுவும் கிடையாது. பாம்பே போர்ஷனை கட் பண்ணி தூக்கி வச்சிருந்தா கூட படத்தில் எதுவுமே தெரியாது, அதுவும் முடிஞ்சு போச்சு. ரெண்டாவது முக்கியமான விஷயம் அப்பா பையனுடைய பாண்டிங். அந்த போர்ஷன் வந்து அப்படியே அல்வா சாப்பிட்ற மாதிரி அந்த இடத்துல சென்டிமெண்ட்லாம் பின்னி தெரிச்சு விட்டுடலாம். அந்த ஒரு மொட்டை மாடியில் ரொம்ப ஒரு ஸ்ட்ரெஸ்ஸில் வந்து நின்றுட்டு இருப்பாருப்பா, நான் ஒரு டைலாக் பண்ணுறேன் அப்படின்னு. லால் மாதிரியான ஒரு ஆர்டிஸ்ட்டை வந்து நீங்கள் இன்னும் கொஞ்சம் அவருக்கு தீனி போட்டுருந்தீங்கன்னா பின்னி எடுத்துருப்பார்.
கண்டிப்பாண்ணே. ம்.
அது மெயினான ஒரு டப்பிங் வந்து லால் ஓன் வாய்ஸ் போட்டுருக்காங்க. அவர் கொஞ்சம் வயசாகிடுச்சு, வா குரல் வந்து கொஞ்சம் தடுமாறுது. அவர் ஏற்கனவே மலையாளம் கலந்த தமிழில் பேசுவார், நிறையா டைலாக் வந்து கிளாரிட்டி இல்லாமல் இருக்கு.
உளறல்கள பார்க்க முடியுது.
ஆ வளர அது கொஞ்சம் கொஞ்சம் சரி பண்ணிருக்கலாம். ரெண்டாவது அப்பா பையனுடைய அந்த பாண்டிங், தனக்கு தன்னுடைய முழு வாழ்க்கையும் தன் மகனுக்காக டெடிகேட் பண்ணக்கூடிய, அதுக்காக வாழக்கூடிய ஒரு அப்பாவை அசால்ட்டாக உதாசீனப்படுத்துகிறாப்புல.
ம்.
அதான் அசால்ட்டாக உதாசீனப்படுத்துகிறாப்புல. அவருடைய ஆசையில் எல்லாம் தான் மேலே வரணும்னு நினைக்கிறார், அதுக்காக வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. அதை நீங்கள் ஜஸ்ட் லைக் தட்னு அவர் அவருடைய உணர்ச்சிகளை கொஞ்சம் கூட மதிக்காத ஒரு ஒரு கேரக்டராக காமிச்சிருக்கீங்க. ஒரு வேளை இப்போ இருக்க டூ கே கிட்ஸ் அப்படி தான் இருக்கிறாங்களா என்னங்கிறது தெரியல. அப்போ அப்பா பையனுக்குள்ள ஒரு பாண்டிங் ஒரு ரெண்டு சீனாவது நீங்கள் அங்கே வச்சிருக்கலாம். ஒரு ஒரு சென்டிமெண்ட்டான ஒரு ரெண்டு சீனாக வச்சிருக்கலாம். அதுவும் பெருசாக அந்த இதில் இல்லை. ரெண்டாவது கதையில் கிளைமேக்ஸில் பார்த்தீங்கன்னா படத்துக்குள்ளே ஒரு படம், வெள்ளித்திரைன்னு ஒரு படம் வந்துச்சு, பிரகாஷ்ராஜ் படம். சேம் இதே பேட்டர்ன் தான். பிரகாஷ்ராஜை வச்சு ஹீரோ பிரசன்னா வந்து டைரக்ட் பண்ணுவார். பிரசா பிரகாஷ்ராஜ் வந்து ரெண்டு பேரும் ரூம் மட்டும் இருக்கிறதுனால அந்த ஒரு ஈகோ கிளாஸ் ஆயிரும்.
ஆமா.
படம் முக்கால்வாசி முடிஞ்சிச்சு, கிளைமேக்ஸ் எடுக்க முடியாது.
ம்.
அப்போ இவரை வந்து அவருக்கு தெரியாமே ஒரு அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே வர சொல்லி எல்லா இடத்துலையும் கேமரா செட் பண்ணி ஒரு கிளைமேக்ஸ் சீன் எடுப்பாங்க. அப்புறம் கிளைமேக்ஸ் முடிஞ்ச அப்புறம் எல்லாம் கை தட்டுவாங்க. அந்த மாதிரி அதே அதே மேட்டரை கொண்டு வந்து அப்படியே இங்கே வச்சுருக்காங்க. ரெண்டாவது அந்த வாரணம் ஆயிரம்ல வந்த ஒரு நிறையா அந்த ஸ்கூல் சீனு, அதே மாதிரியான ஒரு பாட்டு, ஏற்றி பாட்டு எல்லாம் அதே மாதிரி.
ம். அந்த ஏத்தி ஏத்தி பாட்டு.
அவர் ரொம்ப நான் அந்த படத்தை விரும்பி பார்த்துருப்பார் போல, அது ஏற்றி மாற்றி விட்டுருக்காப்புல போல.
ஏத்தியே மாத்திட்டாப்புல. ம்.
ஒட்டுமொத்த படத்தில் வந்து kavin kavin தான் ஒட்டுமொத்த படத்தையும் ஒத்தாளாக தூக்கி நிப்பாட்டி இருக்கிறாரு.
ம்.
அடுத்து யுவனுடைய பிஜிஎம் சொல்ல வேணாம், பல இடங்களில் அதை பண்ணியிருக்கு, நிறைய நல்லாவே பண்ணியிருக்காரு. ஆனால் அதுக்கு ஒன்றும் அந்த சீன்ஸ் எல்லாம் வந்து இன்னும் கொஞ்சம் கிடச்சிருந்துச்சுன்னா அந்த படத்தை இன்னும் கொஞ்சம் போயிருக்கும்.
ம்.
ஓவராலாக படம் வந்து பெருசாக வந்து போர் அடிக்கலை, ஆனால் பெருசாக எதிர்பார்ப்பும் இல்லை. என்ன நம்ம எதிர்பார்த்துட்டு போன அளவுக்கு படம் இல்லை.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, இந்த படத்துக்கு அப்புறமா தான் கவினோட லைஃபே வந்து அந்த சேலரி வைஸாவே அப்டேட் ஆகுன்ற ஒரு விஷயம் இருந்தது. நம்ம சொன்னா நிறைய பேர் கமெண்ட்ல வந்து நீ பாத்தியாடா அப்படின்லாம் கமெண்ட் போடுறாங்க. ஆனா உண்மையான விஷயமே அதானே, அவர் எட்டு கோடி கேட்டார் அப்படிங்கிறது ஒரு உண்மையான விஷயம் தான்.
இல்லை அவரே ஒத்துக்கிட்டாப்லையே.
ம்.
ஒரு படத்துக்கு ஒரு படம் வந்து நான் முதல் கம்பெனியில் ஒரு பத்தாயிரம் சம்பளம் வாங்கிருக்கேன், அடுத்த கம்பெனியில் போகிறப்ப நான் இருபதாயிரம் கேட்பேன், இல்லைன்னா தவறு இருக்குன்றாப்புல.
ம்.
அப்போ அவருடைய டிமாண்ட் அது அது கொடுக்க போகிற தயாரிப்பாளருடைய இது, அது என்ன பிஸ்னஸ் இருக்கோ அதான் கொடுக்க போகிறாங்க. இந்த படத்தினுடைய ரிசல்ட்டை வச்சு தான் கவினுடைய அடுத்த சம்பளம் இருக்கும்.
இப்போ அஜித் அவர்களே நூறு கோடி கேட்டுட்டு இருக்க பட்சத்துல நீங்க எண்பது கோடியே வாங்கிக்கோங்க, நூத்தம்பது கோடி அதான் விஜய்க்கு ஈக்குவலா கேட்குறாரு.
நூற்றம்பது கோடி ம்
நீங்க வழக்கம் போல உங்க பிசினஸ்குள்ள சேலரியே வாங்கிக்கங்கன்ற மாதிரியான ஒரு பேச்சுவார்த்தை உள்ள போயிட்டு இருக்கு. அப்ப அஜித்தா இருந்தாலுமே படம் ஓடுனாதான் எங்க விஷயம். இப்போ கமர்ஷியலுங்கிறத தாண்டி எத்தனை நாள் பேசப்படுதுங்கிற பிஸ்னஸ் இருக்குல்லண்ணே. இப்போ அந்த பிஸ்னஸ் வைஸாக பார்க்கும்போது கவினுக்கு இப்போ சம்பள உயர்வு அது மாதிரியான விஷயங்கள் எப்படி இருக்கும்?
இந்த படத்துக்கு பிறகா?
ம். படத்துக்கு பிறகு.
இல்லை, படத்துக்கு பிறகு கொஞ்சம் யோசிக்கக்கூடிய விஷயம்தான்.
ம்.
மெயின் கலெக்ஷன் தானே. பணம் போட்டு படம் பண்ணக்கூடிய தயாரிப்பாளருக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, என்ன தான் கலை ரசனை உடையவராக இருந்தாலும் கலை ஆர்வம் உள்ளவராக இருந்தாலும் அவருக்கு பணம் போடுறாருல, போட்ட பணம் கொஞ்சமாவது கைக்கு வரணுமே.
ஆமா. ம்.
அப்படிங்கும்போது இந்த படத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஓப்பனிங் இருந்துச்சு, தேட்டரில் ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் அந்தளவுக்கு கலெக்ஷன் வந்திருக்கா அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் மர்மமாகவே இருக்குது. ஸ்டார் படத்தினுடைய பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் வந்து இன்னைக்கு வரைக்கும் மர்மமாகவே இருக்குது.
ம்.
ஏன்னா பல இடங்களில் வந்து படத்தை பெருசாக ஓப்பனிங் ஓப்பனிங் இருந்துச்சு. அந்த மூணு நாள் வெள்ளி சனி ஞாயிறு அந்த மூணு நாள் இருந்த ஓப்பனிங் அடுத்தடுத்த நாட்களில் இல்லை. இப்போ நம்ம செக் பண்ணாலே எல்லாரும் தேட்டரில் டிக்கெட்டு காலியாக தான் இருக்குது.
இல்ல.
சனிக்கிழமை நைட்டு நிறைய இடங்கள் டிக்கெட் காலியாக தான் இருந்தது. அப்படிங்கும் போது அந்த கலெக்ஷனில் இப்போ எல்லாருமே வந்து விஜய் இடத்த பிடிக்கணும், ரஜினி இடத்த பிடிக்கணுங்கிறாங்க. விஜய் ரஜினி படங்கள் வந்து பேசிக்காக ஒரு பிஸ்னஸ் இருந்துச்சு. என்ன குப்பை படமாக இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் இருக்குது. அந்த இடத்த பிடிக்கிறதுக்கு அவங்க கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி முப்பது வருஷம் கஷ்டப்பட்டாங்க. அப்படிங்கும்போது அந்த ட்ராவல்லாம் வந்து பெரிய ட்ராவல்.
ம்.
இவர் இந்த ஒரு படம் தான், டாதா டாடாங்கிற படம் படம் மட்டும்தான் ஓரளவுக்கு பெரிய பேசப்பட்ட படம். அதுக்கு லிஃப்ட் பண்ணார், அதுவும் கலெக்ஷன் ரீதியாக பெருசாக இல்லை. இந்த படத்தை ரொம்ப எதிர்பார்த்தாங்க. இது எந்த மாதிரியான எதிர்பார்த்த அளவு கலெக்ஷன் இருக்காது, இல்லைங்கிறதான் உண்மை.
ஓகேண்ணே. இப்போ வந்து இந்த ஒரு பெரிய கேள்வி இருக்குது. அந்த கேள்விக்கு முன்னாடி இதை பேசணும்னு நினைக்கிறேன். இந்த படத்தை வந்து ஒத்தால தூக்கி நிப்பாட்டிறார் கவின் அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னீங்க. அதுக்கப்புறம் யுவன் சங்கர் ராஜா. இந்த படத்தை தூக்கி பிடிக்கிற நிலைமைக்கு கொண்டு போனது யார் யாரா இருக்காங்க?
ஸ்கிரிப்ட் வைஸ் நீங்கள் வந்து ஒரு நல்ல கதையை எடுத்திருக்கீங்க. தமிழ் சினிமாவில் இந்த மாதிரியான கதைகள் சமீப காலமாக வரல, புதுசு புதுசான கதையெல்லாம் கிடையாது.
சரி. ம். ம்.
சமீப காலமாக இந்த மாதிரியான ஒரு கதை இல்லை. எப்போ பார்த்தாலும் ட்ரக்கு, மாஃபியா, குண்டு, அட்டை அட்டை வருஷம் அந்த மாதிரியா போயிட்டு இருக்க நேரத்தில் இந்த மாதிரி ஒரு ப்ளசண்ட்டாக ஒரு மோட்டிவேஷனல் ஸ்டோரி.
வெட்டு. சரி.
அது அந்த ட்ரெய்லர் பார்த்து அதான் உள்ளே போனாங்க.
ம்.
இதில் ஏதோ ஒரு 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 மேட்டர் இருக்குது, ஒரு சம்பவம் இருக்குன்னு தான் போனாங்க. ஆனால் அதுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. ஏதோ கவிதைகள் இருக்குது, அப்பா பையனுடைய பாண்டிங் இருக்குது, ஒரு சின்ன லவ் இருக்குது, சினிமாக்குள்ளே ஒரு அச்சீவ் பண்ணுற ஒரு நிறையா விஷயங்கள் தாட்டில் ஓடிட்டே இருந்துச்சு. அதனால தான் தேட்டருக்கு போனாங்க. ஆனால் அது எல்லாத்தையுமே ஃபுல் பண்ணல, எதையுமே ஒரு ஃபுல்ஃபில்லாகவே ஸ்கிரிப்ட் வைஸ் பண்ணலை. எடுத்த கதை நல்ல கதை, காஸ்ட் ஆர்டிஸ்ட் நல்ல ஆர்டிஸ்ட்டு, டெக்னீஷியன் நல்ல டெக்னீஷியன், மேக்கிங் நல்லா ஷார்ட்ஸ் கம்போஸ் பண்ணியிருக்காங்க, லொக்கேஷன் நல்லா இருக்குது, எல்லாம் ஓகே. ஆனால் ஸ்கிரிப்ட் வைஸ் அப்படி போட்டு விட்டாங்க. ஸ்கிரிப்ட் வைஸ் என்னென்னா கரெக்டாக ஒரு நூல் பிடிச்ச மாதிரி கரெக்டாக ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணியிருந்தாங்கன்னா அது கரெக்டாக போயிருக்கும். அங்கே ஒரு பக்கம் போகுது, இந்த ஒரு பக்கம் போகுது, கிளைமேக்ஸில் திடீர்னு அந்த பொண்ணு அங்கே ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணுறாங்க, பார்த்தா அங்கே ஒரு குழந்தை பிறகு க பார்த்தா கிளைமேக்ஸில் லைட்லாம் போட்டு அவர் வந்து அவருக்கு வந்து இப்போ தான் நடித்து முடிச்சிருக்காருன்றாங்க.
ம்.
இதெல்லாம் வந்து எந்த காலத்தில் நம்ம இருக்கிறோம்? செயற்கையான ஒரு விஷயமா இல்லையா உங்களுக்கு? நீ கதையை நீங்கள் எப்படி வேணாலும் மாற்றலாம், அது டேரக்டருடைய விருப்பம். ஒரு அடி ஒரு உலகத்தினுடைய நியதி என்னென்னா, ஒருத்தன் கஷ்டப்பட்டு ஒரு விஷயத்த டெடிக்கேட்டடாக செஞ்சான்னா அவன் வெற்றி பெறுவான்றதான் உலகத்தினுடைய நியதியை.
உலக நீதி, Law of attraction.
ஆமாம், நீங்கள் இதை என்ன காட்டுறீங்க? தோற்று போய்கிட்டே தான் இருக்குன்ற மாதிரி காட்டுறீங்க. கடைசி வரைக்கும் தோற்று போயிட்டே தான் இருக்கான். அப்போ அதுவே ஒரு நெகட்டிவான ரிசல்ட் இல்லை அது. அப்புறம் வந்து சுகுமார் கேரக்டர், சுகுமார் கேரக்டர் வந்து ஒரு ஒரு பெரிய ஹீரோவாக காட்டுறீங்க, கடைசியில் ஐஸ்கிரீம் விற்கிற மாதிரி காட்டுறீங்க. அதுவே ஒரு நெகட்டிவான விஷயம். சினிமாவில் அந்த அளவுக்கு யாரும் இறங்கி போயிருக்க மாட்டாங்க. ஒரு பெரிய ஆக்டராக இருக்கிறாரு அவர் வந்து பார்த்தீங்கன்னா, அவர் ஏதாவது ஒரு தவறுகள் செய்து தன்னுடைய தனி மனித ஒழுக்கத்தினால அப்படி கெட்டு போய் தான் பரவாயில்ல, எப்படி அவர் எனக்கு போச்சுன்னே தெரியலன்றார்.
ம்.
சினிமாவுடைய வரலாறு எடுத்துட்டீங்கன்னா டெடிக்கேட்டடாக ஒர்க் பண்ணுற ஆர்டிஸ்ட் என்ன பண்ணுவாங்கன்னா ஏதாவது ஒரு கேரக்டர் பண்ணிகிட்டே இருப்பாங்க.
கண்டிப்பாண்ணே.
இவர் ஒரு ஆர்டிஸ்ட்டாக காரில் போகிறாரு, பிரபலியமாக இருக்கிறாரு, எல்லாரும் ஆட்டோகிராஃப் வாங்குறாங்க. அப்படி இருந்த ஒரு நடிகர் வந்து படார்னு பார்த்தா ஒரு ஐஸ்கிரீம் வித்துட்டு போயிட்டு இருக்காருங்கிற ஒரு காட்சியை வைக்கிறீங்க. அப்போ சினிமாவுக்குள்ளேயே ஒரு நெகட்டிவான ஒரு விஷயம். இதெல்லாம் பட படத்துக்கு பெரிய மைனஸ். நீங்கள் என்ன பண்ணிடலாம் அப்படின்னா, சுகுமாருடைய கேரக்டரை ஒரு வயசான மாதிரியோ இல்லை வேறு ஒரு ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிற மாதிரியோ, சினிமாவே எனக்கு வேணாம்னு ஒதுங்கி போன மாதிரியான ரொம்ப ஒரு கீழ் கீழ் மட்டத்தில் கொண்டு போய் வந்து ஒன்றுமே இல்லை, ரோட்டில் ஐஸ்கிரீம் ஐஸ்கிரீம் விற்கிற தவறாக சொல்ல, இந்த உயரத்தில் இருந்தவர்
ம்.
இந்த சூதாட்டத்துல காச விட்டாரா?
விட்டுட்டேன் விட்டுட்டேன் ஒரு சொந்த படம் எடுத்து நான் ஆசை விட்டுட்டேன், காசை விட்டுட்டேன், இல்லை ஏதோ ஒரு தவறான பழக்கத்துக்கு அடிக்ட் ஆகிட்டேன்.
ஆ என்ன?
இப்படி தான் இப்படி தான் சினிமா அழிஞ்சு போயிருக்காங்க. சினிமாவில் உச்சத்தில் இருந்தவர் அழிந்ததுக்கு காரணம் ஒன்று சொந்த படம் எடுத்திருப்பான், இல்லை தனி மனித ஒழுக்கம் இல்லாமல் இருந்திருப்பான், இல்லையா வேற ஏதாவது அவனுடைய சூதாட்டம் சூதாட்டம் ஷேர் மார்க்கெட்டில் பணத்தை விட்டு தான் ஒன்றும் போயிருப்பானுங்களோ ஒழிய தானத்தானே அழிச்சுக்கிறது தான். அப்படி ஏதாவது ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு விஷயத்தை ஒரு டைலாக்லோட வச்சிடலாம். அவன் தம்பி நானும் சொந்த படம் எடுத்து ஆசைப்பட்டு எல்லாம் போச்சு பைசா வித்துட்டு இருக்கேன்னா முடிஞ்சு போயிருக்கும்.
அவ்வளோதான்.
ஒரே டைலாக் முடிஞ்சிருக்கும். நீங்கள் அதுக்கு ரீசனே சொல்ல. அப்படிங்கும் போது அதுவே ஒரு நெகட்டிவான ஒரு விஷயம். படம் ஃபுல்லாகவே நெகட்டிவான தாட்டாகவே வச்சுருக்கீங்க. நீங்கள் ப படம் பார்க்குறவனே ஸ்ட்ரெச்சில் தான் போகிறான் உள்ள தேட்டருக்குள்ளே. ஸ்டேஜ் இப்போ தேட்டருக்குள்ளே போகிற ஆடியன்ஸோடைய மனநிலை என்னென்னா, அவன் ஆயிரம் பிரச்சனை, ஒரு ரெண்டு மணி நேரம் படம் பார்ப்போம் அப்படின்ட்டு போய் உட்காந்தா, நீ அங்கேயும் போய் த ஒன்றுமே வழங்க மாட்டேன், நாசமாக போகணும்னு திருப்பி திருப்பி சொல்லிகிட்டே இருந்தா வேண்டான்னு தான் தேட்டருக்கு போகிறான்.
ஆ. இந்த வாழ்க்கையே வேணாம்டா அப்படின்னு.
அங்கே போய் நெகட்டிவாக சொல்கிறேன். இப்போ நம்ம காலையிலேருந்து ஒரு மோட்டிவேஷனல் சாங் கேட்குறோம், ஒரு பக்தி பாட்டு கேட்குறோம், எது கேட்குறோம்?
ம். அன்னைய நாள் வந்து நம்மளுக்கு நல்லா
அன்னைக்கு நாள் அப்படியே ஃபுல் எனர்ஜியாக இருக்கணும்னா அது அது வேற மாதிரி நடக்கும். அது அது பாட்டு நடக்கும், அதெல்லாம் வேற விஷயம்.
ம்.
ஆனால் ஆரம்பிக்கிறியாவது கொஞ்சம் சந்தோஷமா இருக்கணும்ல. அதை விட்டுட்டு நீங்கள் தேட்டரில் உட்காந்து நீ என்னதான் உழைச்சாலும் சரி, என்னத்த வாழ்க்கையில் என்ன உழைச்சாலும் இப்படித்தான் போக போற, இப்படி
இதுக்கு எதுக்குடா அந்த படத்துக்கு வரணும்?
ஏட்டா நான் நூற்றம்பது ரூபா கொடுத்து இதை பார்க்க வந்திருக்கேன், போறப்ப நொந்து போய போகணும். படம் பார்க்க ஒன்று நீ சிரிக்க வைக்கணும். ரெண்டு மணி நேரம் தேட்டரில் உட்காந்து ஜாலியாக சிரிச்சுட்டு எந்திரிச்சு போகலாம். இல்லை லவ் படம் பார்த்தோமா ஃபீல் பண்ணிட்டு பழைய காதல் ஏதாவது நினச்சிக்கிட்டு போயிடலாம்.
சரி. ம். ரைட்டு.
இல்லையா ஒரு ஆக்ஷன் படம் பார்த்தோமா அப்படியே முறுக்கோட இப்போ ரெண்டு பேரும் தூக்கி போட்டு மிதிக்கணும்ட்டு போயிடலாம்.
ம்.
ஒன்றுமே இல்லை. இது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் நெகட்டிவாகவே காமிச்சிட்டு இருக்கீங்க. அப்படிங்கும் போது ஆடியன்ஸோடைய ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ், ஒரு ட்ரை ஆயிடுவான்ல, தொங்கி தொங்கி தொங்கிடுவான்ல உள்ளே போயிட்டு பாப்கார்ன் வாங்கி தின்னுட்டு வீட்டுக்கு போக வேண்டியதான்.
அவ்வளோதான்.
அதையும் நூற்றம்பது ரூபா வாங்கிக்கிறானுங்க, பார்க்கிங் ஐம்பது ரூபா வாங்கிக்கிறானுங்க. தேட்டரில் போகிற இடத்துலாம் காசையும் பண்ணிட்டு இந்த மாதிரி சோகத்தை கேட்கறதுக்கான போயிருக்கோம். உலகத்தினுடைய நியதி என்னன்னா, நீங்கள் ஒரு வேலையை ரொம்ப டெடிக்கேட்டடோட கஷ்டப்பட்டு உழைச்சிங்கன்னா அந்த ரிசல்ட் வந்து சக்ஸஸ் தான். அது உலக எல்லா லேட் ஆனாலும் கூட அது எண்டு வந்து சக்ஸஸ் தான். ஆனால் சில த இடர்பாடுகள் இருக்கும், சில தடங்கல்கள் இருக்கும், சில பிரச்சனைகள் இருக்கும். அது கிடைச்ச சக்ஸஸை தக்க வைக்காமல் போகிறது அதுக்கும் நம்ம தான் காரணம், தவறான காரணம். அது சுகுமார் கேரக்டரில் ஒரு ஒரு டயலாக் வச்சிருக்கலாம். நீங்கள் ஒரு வச்சிருந்தா மொத்த படம் முடிஞ்சிருக்கும். ஆமாம் தம்பி, நானும் உச்சத்தில் இருந்தேன், எனக்கு திடீர்னு ஆசை வந்து சொந்த படம் எடுத்தேன், எல்லா காசும் போச்சு, அடுத்தடுத்து பட வாய்ப்புகளில் நான் ஐஸ்கிரீம் விற்கிறேன் அப்படின்னு வச்சிங்கன்னா அது ரைட் ஓகே.
ம்.
சரி, நீ என்ன பண்ணுற, கஷ்டப்பட்டு பாம்பே போகிற, அங்கே போகிற, முத படத்தை வாய்ப்பு போகுது, ஆக்சிடென்ட் ஆச்சு. இன்றைக்கெல்லாம் வந்து முக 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 வெட்டுக்காயத்தோடையே வந்து திரியிற முக வெட்டுக்காயத்துக்குலாம் பிளாஸ்டிக் சர்ஜரி நிறையா வந்துருச்சு.
ஆமாங்க.
ஏற்கனவே பேசிக்க வசதியான பையனாக தான் இருக்காப்புல.
ம்.
நீ அதெல்லாம் ஒரு ஒரு லட்சம் ரெண்டு லட்சத்தை போட்டு சர்ஜரி பண்ணி அடுத்தடுத்த படத்துக்கு நீ வாய்ப்புகள் தேட போயிருக்கலாமே. அதை பார்த்துட்டு வந்து அவங்க அப்பா ஏற்கனவே சொல்லி சொல்லி தான் வளர்க்குறாரு, நீ நடிக்கிற நடிப்பில் மீச இருக்கிறது கூட தெரியக்கூடாது அப்படின்னு.
என்னன்னு?
அப்போ அவ்வளோ கான்ஃபிடண்ட்டாக வளர்த்த பையன் ஏன் நீ போய் அங்கே போய் மூஞ்சி கண்ணாடியை மூஞ்சியை பார்த்துட்டு கோவப்பட்டுக்கிட்டு யார் மூ யாரையும் வந்து ஃபேஸ் பண்ணுறதுக்கு நீ இருக்கிற?
அந்த இடத்துல இருந்து திருப்பி ரீ ரீஎன்ட்ரியாக இருக்கணும்ல. அப்போ பார்க்குற ஆடியன்ஸ்க்கு ஒரு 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 வைப் வந்திருக்கும். அதுக்கு ஏதாவது ஒரு ரீசனாக ஒரு ஒரு சீன் வச்சுருக்கலாம். இப்படி எதுவுமே இல்லாமல் எல்லாமே நெகட்டிவ் நெகட்டிவாக நெகட்டிவாக போயிட்டு கடைசியில் அது படம் வந்து லைட் ஆஃப் பண்ணிட்டு ஆன் பண்ணுறாங்க, எழுத்து இயக்கம் இல்லைன்னு போடுறாப்புல. படம் முடிஞ்சிச்சு போலன்னு அப்போ தான் நமக்கே தெரியுது.
இயக்கம் இல்லைன்னு வேணால் நம்ம எடுத்துக்கலாம், ஆனால் எழுத்து நம்ம எடுத்துக்கவே கூடாது.
இல்லை, அந்த டயலாக் வைஸ் கொஞ்சம் நல்லா எழுதியிருக்காப்புல. அந்த அங்கங்கே கவிதைகள்லாம் கூட இருக்காப்புல.
ம்.
அடிக்கடி ஒரு மோட்டிவேஷனல் டயலாக்லாம் போடுற, அதெல்லாம் நினச்சி தான் போனோம். படத்தில் வந்து ஒரு பெரிய விஷயங்கள் நிறையா பண்ணியிருப்பாப்புல போல அப்படின்னு. ஆனால் எடுத்துக்கிட்ட கதை நல்ல கதை. அப்பா பையன் பாண்டிங்கு, லவ், ஒரு ஒரு தனியாக ஒரு மனிதன் வெற்றி பெறதுக்காக போராடக்கூடிய விஷயங்கள் அதெல்லாம் ட்ரெய்லரில் பார்த்து தான் போனோம் உள்ள. ஆனால் நீங்கள் கதை வந்து அப்படியே பாம்பே கீம்பேலாம் போய் ஒரு பேசஞ்சர் ட்ரெயினில் ஏறின மாதிரி ஊரெல்லாம் சுற்றி கடைசியில் கொண்டு வந்து எந்த ஊரில் நிற்கிறதுன்னு தெரியாமல் வண்டி நிப்பாட்டாப்புல. அப்புறம் தான் தெரியுது படம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு. அந்த மாதிரி விஷயங்கள் நிறைய விஷயங்கள் அதை கொஞ்சம் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்கலாம். But making wise, re recording, Kavin எடுத்துக்கிட்ட ஸ்கிரிப்டு, ஆர்டிஸ்ட் செலெக்ஷனு எல்லாமே பக்காவாக நல்லா இருக்குது.
ம். ம். இப்போ நான் அந்த விஷயத்தை உங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன். இப்போ நீங்கள் சொன்னீங்க ஒரு சிம்பிள் டைலாக்ல சுகுமாரோட அந்த ஒரு விஷயத்த சொல்லி முடிச்சிடலான்னு. சூரரை போற்ற நம்ம எடுத்துப்போம். கிட்டத்தட்ட பயோபிக் தான். பயோபிக்லேயுமே நம்மளுக்கு ஒரு மோட்டிவேஷனலான ஒரு படம். எங்கெங்கெல்லாம் கமர்ஷியல் ஆட் பண்ணணுமோ சுதா கொங்கரா ஆட் பண்ணியிருப்பாங்க. அந்த பரிஸ்கோ பரிஸ்கோ சுவாமின்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டர் உள்ள ஆட் பண்ணுவாங்கல்ல, வில்லனாக இருப்பார்ல, அவர் யார் அப்படிங்கிறத ரொம்ப சிம்பிளாக சூர்யா வந்து ஒரு ஒன்லைனில் எங்கே சொல்லுவார்னா, ஹீரோ ஹீரோயின் சாப்பிடும்போது சொல்லுவார், அவர் தான் பரிஸ்கோ சுவாமி, இது மாதிரி என்னோட இன்ஸ்பிரேஷன், அவர் எதுவுமே இல்லாமல் வந்தவர், இன்னைக்கு இப்படி இருக்காருன்னு சொல்லி முடிப்பாங்க. அப்போ நமக்கு யாருன்னே தெரியாது. ஆனால் அவரே தான் சூர்யாவை உன்னை நான் வளர விட மாட்டேன், நான் நினச்சா முடியும், ஆனால் பண்ண மாட்டேன்னுவார். அந்த ஒரு வார்த்தையிலேயே வந்து நம்ம வேணுங்கிறது ஒரு ரைட்டிங்கில் இருக்கும். அப்போ ஒரு ஸ்கிரிப்டாக எப்போவுமே பேக்கப் பவுண்டல்னு ஒன்று இருக்கும். அந்த பேக்கப் பவுண்டலோட ஒர்க் பண்ணும்போதே நம்ம கண்டுபிடிச்சால இந்த கேரக்டர் இப்படி இருப்பான்னு. அப்போ அந்த இளன் கிட்ட அந்த எழுத்தும் அந்த பேக்கப் பவுண்டலும் இல்லைங்கிற ஒரு விஷயம் இருக்குதானே.
இல்லை, ஒரு மெச்சூரிட்டி தான்.
ம்.
ஒரு கதையை எப்படி நம்ம நகர்த்திட்டு போகிறோம். கதை பிடிச்சிட்டாப்புல, ஒரு தாட்டை பிடிச்சிட்டாரு பிடிச்சிட்டாரு அதை எப்படி மேக்கிங்காக விஷுவலாக பண்ணுறதுக்குன்னு தெரியுது.
ம். பிளாட் இருக்கு. ம். ம்.
அதுக்கு எந்தெந்த ஆர்டிஸ்ட்டை ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு தெரியுது. இந்த கதையை நகர்த்திட்டு போகிறோம்ல, அது ரொம்ப முக்கியம்.
அந்த இடைவெளிகள் அப்படி தெரியும்.
ஆமாம், அதாவது ஒரு பூவை எப்படி கட்டுவாங்க ஒரு மாலையில், அந்த மாதிரி ஒரு சீனுக்கு ஒரு சீனுக்கு ஒரு லிங்க் இருக்கணும்.
ஆமாண்ணே. ம். ம். கண்டிப்பா.
அப்படியே கொண்டு போனால் தான் அது கரெக்டான ஒரு மாலையை வந்து ஒரு ஸ்ட்ரக்சராக நிற்கும். நீங்கள் வந்து முதல்ல ரெண்டு லைன் கட்டிட்டு ஒரு சின்ன நூல் கேப் விட்டுட்டு திருப்பி நாலு லைன் கேட்டால் அது மாலையாக இருக்காது, அது ஏதோ ஒரு அந்த படம் மாலை மாதிரி தான் இருக்கும்.
ம். அந்து போன மலை மாதிரி இருக்கும்.
அந்த மாதிரி மற்ற எல்லா விஷயமும் கரெக்டாக பண்ணுறாப்புல. கொஞ்சம் இப்போ எப்போல்லாம் வந்து பெரிய தவறு என்ன செய்கிறாங்கன்னா, டிஸ்கஷனுக்கு ஆளுகளை கூப்பிட்றதே இல்லை. ஒரு சீனியர் டேரக்டரு, சீனியர் ரைட்டர்ஸு அவங்களுக்கு கொடுத்ததுனால இதில் இருக்க மைனஸ் ப்ளஸ்லாம் சொல்லியிருப்பாங்க ஸ்கிரிப்டில். தம்பி இது மாதிரி இந்த மாதிரி இருக்குது, இது இந்த ஓப்பனிங் இப்படி இருக்கணும், இப்போ க்ளோசிங் இப்படி இருக்கணும், முன்ன பின்ன இருக்கணும், மாற்றி வச்சுக்கோங்க, இந்த மாதிரி ஆர்டர் பண்ணிங்க, இந்த ஆர்டரில் வரணும் கதை அப்படின்னு இந்த கதையை வந்து ஒரு ஆர்டர் பண்ணியிருப்பாங்க. இப்போ இந்த டிஸ்கஷனுக்கு கூப்பிட்றது, இவர் டிஸ்கஷன் கூப்பிட்ற ஆளாக இருக்க ஆட்கள் கூட ஏடியா இருக்கக்கூடிய ஆட்கள் யாராக இருப்பாங்கன்னா, அவங்க அவருக்கு அவர் ரேஞ்சில் உள்ள வயசில் உள்ள ஒத்த வயசில் உள்ள ஆட்களாக தான் இருப்பாங்க. அவங்க வந்து ஒரு ஓவராலாக ஓவராலாக ஒரு கதையை பண்ணிட்டு படம் பண்ணியிருப்பாங்க. ஒருவேளை ஒரு ஷெட்யூல் போயிட்டு வந்து திருப்பி இன்னொரு கதையை சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி நிறைய சேஞ்சஸ் ஒரு குழப்பத்தில் இருந்திருக்கு. ஒரு கதையை ரெடி பண்ணிட்டாரு, அதுக்கு ஆர்டிஸ்ட் ரெடி பண்ணிட்டாரு, டெக்னீஷியன் ரெடி பண்ணிட்டாரு, அந்த கதையை எப்படி எடுக்கணுங்கிற அந்த ஷார்ட் கம்போசிஷன் நாலேஜ் எல்லாம் இருக்குது, ரொம்ப பிரில்லியண்ட்டாக பண்ணுறாப்புல.
ம்.
ஆனால் ஸ்கிரிப்ட் வைஸ் அப்படிங்கிறது டயலாகும் நல்லா எழுதுறாப்புல. ஸ்கிரிப்ட் வைஸ் இன்னும் கொஞ்சம் அதை வந்து அதை எப்படி ஆர்டர் பண்ணி கொண்டு போகிறதுன்னு தெரியல.
இப்போ பியார் பிரேம காதல் அப்படின்னு ஒரு படம் எடுத்தார். அது நம்ம சொன்ன மாதிரி லவ் ரொமான்டிக் ஃபிலிம் அப்படின்றதுனால ரொம்ப மிகப்பெரிய ரேட்டிங் தேவையில்லை. அது சிம்பிளான ஒரு விஷயம் தான். அதை வந்து கரெக்டான பிளாட்ல எடுத்து ரிலீஸ் பண்ணிட்டாரு. பியார் பிரேம காதல் டு இப்போ வந்த ஸ்டார் படம், இதுக்கு இடைப்பட்ட ஒரு கேப் இருக்குண்ணே. இந்த கேப்பில் எவ்வளவோ தமிழ் ஃபிலிம்ஸ் வந்தது, அதில் எவ்வளோ சக்ஸஸ் ஆகிடுச்சு. ரொம்ப யதார்த்தமான படங்கள் வந்து சக்ஸஸ் ஆன ஒரு இடம் தான். அப்போ இல்லை இங்கேருந்தே கற்றுக்க ஆரம்பிச்சிருந்தா கூட கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கலாம்ல.
கண்டிப்பாக பண்ணியிருக்கலாம், கண்டிப்பாக பண்ணியிருக்கலாம். ஏன்னா சமீபத்தில் வந்த மஞ்சுமல் பாய்ஸ் முதல் கொண்டும் எல்லா படமும் இப்போ என்ன யதார்த்தத்தை நீங்கள் ரொம்ப மக்கள் எதிர்பார்க்குறாங்க.
விரும்ப ஆரம்பிக்கிறாங்க.
ஆமாம், நீங்கள் எதாவது எதாவது சொன்னாலும் லைவாக சொல்லுங்கள், கொஞ்சம் ஒரு யதார்த்தத்தை ஒட்டி போடணும். நீங்கள் கிளைமேக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவருக்கு தெரியாமல் ஒரு படம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ப முடியாத ஒரு விஷயமா இருக்குது. இது M G R Sivaji black and white காலத்தை கூட ஏற்றுக்க மாட்டாங்க.
ம்.
அப்படிங்கும் போது இப்போல்லாம் அவனுக்கு தெரியாது. இப்போ எல்லார் கையிலையும் மொபைல் வச்சிருக்கான், அவன் அவன் தேவையான ஷார்ட் ஃபிலிம் எடுத்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு படம் பார்க்க போகிறப்ப என்னப்பா நீங்கள் தேட்டரில் ஒரு ஆஸ்பத்திரிக்குள்ளே நீங்கள் லைட் ஆஃப் பண்ணுறீங்க, கொண்டு போகிறீங்க, திருப்பி லைட் ஒரு ஆம்புலன்ஸ் வருது, திருப்பி அந்த அவர் வந்து ப்ரேயர் பண்ணுறாரு, குழந்தை கைக்கு வருது, திருப்பி லைட்டை போட்டு படம் முடிஞ்சுட்டுறீங்க, கேட்டால் அவர் ஒரு நடிகரை உருவாக்கியிருக்கோன்றீங்க.
ஆமாண்ணே.
இதெல்லாம் நம்புற மாதிரி இருக்கா? இப்போ நம்ம தெலுங்கு படம் கன்னட படங்கள்னாலே ட்ரோல் மூவிஸ் பார்ப்போம். ஒத்த கையில் ட்ரெயின் நிப்பாட்டுறது, ஒரு ஷூவை வந்து புல்லட் தட்டி விடுறதெல்லாம் பார்ப்போம்.
ம்.
அதெல்லாம் ட்ரோலாக போகும். இதெல்லாம் பார்க்கக்கூடிய இல்லை ஏன் இந்த மாதிரியான விஷயத்தை வச்சாருன்னு தெரியல. ஒரு புதுசாக அட்டன் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி நினச்ச மாதிரி புதுசு கிடையாது. ஆனால் இது ரொம்ப பழைய ஃபார்மெட் இது.
ஓகே. இப்போ இந்த விஷயங்கள்லாம் வந்து படத்தில் தொடர்ந்து வச்சுட்டாரு. இப்போ பார்க்கும்போது இப்போ இந்த ட்ரைலர் நம்ம பார்த்துருப்போம். இந்த ட்ரைலர் பார்த்ததுக்கப்புறமா இப்போ ஆங்கர்ஸாக இருக்கும்போது சரி, சினிமா இன்ஸ்பயர் பண்ண வந்த எல்லாருக்குமே என்ன தோணுன்னா, நம்மளோட கதையே படமாக எடுத்து வச்சிருக்காங்களே அப்படி தோணுமா இல்லை? இப்போ ஷார்ட் ஃபிலிம் நடிக்க வந்தவங்களும் சரி, சென்னை
இல்லை படம் பார்க்க போன பல பல பேர் அதை நினச்சி தான் போனாங்க.
கண்டிப்பாண்ணே. இப்போ வடபழனியில் சுற்றுற, கோடம்பாக்கத்தில் சுற்றுற நிறைய யங்ஸ்டர்ஸோட லைஃப் என்ன, சினிமாவுக்கு இப்படி வந்து கஷ்டப்பட்டவங்க தான். அப்போ இது மாதிரியான ஒரு படம் நம்மளோட வாழ்வாதாரத்தோட கனெக்டிவ்ல இருக்கணும், ஒரு லைவாக இருக்கணும் தான் போயிருப்பாங்க. ஆனால் அங்கே அந்த லைவ் கிடைக்கல. அந்த
ஆமாம், கண்டிப்பாக இல்லை. இப்போ விஸ்காம் படிக்க இந்தியாவில் தமிழ்நாட்டில் எல்லா காலேஜிலும் விஷுவல் கம்யூனிகேஷன் வந்துருச்சு.
ஆமாம்.
எந்த கிராமத்தில் போனாலும் பார்த்து விஸ்காம் ஸ்டூடெண்ட் இருக்கான், அவன் கையில் ஒரு கேமரா வச்சிருக்கான், அவங்க கூட அந்த படத்தை பார்ப்பான். சினிமாக்குள்ளே வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்க கும்பல் பார்க்கும், மீடியா பர்சன் பார்ப்பாங்க. இது இல்லாமல் காமனாக கவின்காக வந்த ஒரு கூட்டம் இருக்கும், சினிமா தாண்டி இருக்கக்கூடிய கூட்டம். எல்லாருக்குமே அது கனெக்ட் ஆகலையே. நீங்கள் அது அந்த விஷயங்கள் எதுவுமே இப்போ கனெக்ட் ஆகலையே. அதான் பெரிய ஸ்கிரிப்ட் வைஸில் நிறையா விட்டார்.
ம். ஏன்னா ஒரு பக்கம் நீங்கள் சொன்ன மாதிரி மஞ்சுமல் பாய்ஸ் இருந்தது. அது கனெக்ட் ஆன ரீசன் என்னன்னா, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருப்போம், நம்ம ஜாலியாக ஒரு ட்ரிப்பு போவோம், அங்கே போயிட்டு இருந்து எதையுமே செய்யக்கூடாதுன்னு இருக்கும், அது எல்லாத்தையும் செஞ்சுட்டு இருப்போம். அப்போ செய்யும் போது நடக்கிற ஒரு விளைவு இருக்கும். அந்த விளைவுலேருந்து எப்படி மீண்டு வரோங்கிற ஒரு விஷயம் தான் வந்து மஞ்சுமல் பாய்ஸ். ரொம்ப லைவான படம்ண்ணே. லைவ்னால தான் சக்ஸஸ் ஆச்சு. மிகப்பெரிய ஸ்டார் காஸ்ட் கிடையாது தமிழ்நாட்டில், அவங்களுக்கு பெரிய ஃபேன் பேஸும் கிடையாது கவினை ஈக்குவல் பண்ணுறப்போ. ஸோ அப்படி ஒரு ஃபேன் பேஸை வச்சுட்டு அவர் படம் பார்க்கும்போது தோணி இருக்கும்ல, ஹரிஷ் கல்யாண் அந்த படத்தை ரிஜெக்ட் பண்ணுறாரு வேணாம்னு சொல்லி வெளில வர்றாரு. அப்போ இந்த மாதிரியான தாட்ஸ் எல்லாம் கவினுக்கு இருந்திருக்குமாண்ணே?
இல்லை, ஹரிஷ் கல்யாணனுக்கு ஸ்கிரிப்ட் பிடிக்கலன்னு வெளியே வரல. இல்லை, ஹரிஷ் கல்யாணம் வந்து ஸ்கிரிப்ட் பிடிக்கலன்னு வரல.
ம்.
அது ஏதோ டேட் இஷ்யூ அது மாதிரி ஏதாவது பிரச்சனையெல்லாம் வெளியே வந்திருக்கிறாங்க. அதுக்கு பிறகு தான் கவின் உள்ள போயிருக்கார். கவின் வந்து பேசிக்காக ஏடியாக இருந்தவர் தான் அப்படின்னு ஓரளவுக்கு ஸ்டோரி நாலேஜ்லாம் இருக்கும்.
ஆமாம். ம்
எனக்கு தெரிஞ்சு இந்த படத்தை வந்து செகண்ட் ஷெட்யூலில் போயிட்டு வந்த பிறகு ஸ்கிரிப்ட் வைஸ் கொஞ்சம் மாற்றிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்
ஓவராக வந்து கான்ஃபிடண்ட்டாக எடுத்து நம்ம ஒரு விஷயத்தை ரொம்ப அப்படி பார்த்துட்டே இருந்தோம்னா ஒரு மாதிரி குழஞ்சி போயிடும். அந்த மாதிரி இது புதுசாக இருக்கணும், படத்துக்கு மேலே ஏகப்பட்ட எதிர்பார்ப்பு வந்துருச்சு, இது பழசை ரிப்பீட் வந்துடக்கூடாது அப்படி ரொம்ப எதிர்பார்த்து பண்ணதில் கொஞ்சம் மிஸ் ஆயிருக்குமோன்னு நினைக்கிறேன்.
தொடர்ந்து இந்த கேள்வியெல்லாம் கேட்கும்போது கீழே உடனே வந்துடுவாங்க, வந்துட்டான்டா கவின், கவினோட ஹேட்டர், யாரோட ரிவ்யூவர் தெரியுமா, நான் பிஆர் வாங்கிட்டேன்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ஒரு கேள்வியை கேட்கணும், இவங்க என்ன திட்டினாலும் எனக்கு கவலையே கிடையாது. கவின் வந்து விஜய் மாதிரியே அந்த ஆட்டிடியூடை இன்ஸ்பயர் பண்ணி பண்ணுறாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி வருதுல்ல, எனக்கு பார்த்தீங்களா அதை நீங்கள்?
பார்த்து பார்த்தேன் பார்த்து அது உண்மைதானே, அது தவறு கிடையாது.
ம் ம்
அவர் ஒரு வெற்றி பெற்ற ஒரு ஆளை வந்து தன்னுடைய மானசீக குருவாக எடுத்துக்கிட்டு அதை நோக்கி பயணம் பண்ணுறது ஒரு விஷயம்.
கண்டிப்பாக.
அதே மாதிரி அதே மாதிரி வந்து மிமிக் பண்ணக்கூடாது,
ம் ம் இன்ஸ்பயர் பண்ணிக்கோங்க.
இன்ஸ்பயர் பண்ணிக்கோங்க, மிமிக் மிமிக் பண்ணக்கூடாது. அதுக்கு தான் அவர் இருக்கார்ல, ஒரிஜினல் இருக்கார்ல.
ஆமாம், ஒரிஜினல் இருக்காரு.
அவர் ஃபீல்ட் அவுட்டு படம்லாம் அடித்து முடிச்சுட்டு இண்டஸ்ட்ரி இல்லாமல் போன பிறகு நீங்கள் அந்த இடத்த ஃபில் பண்ணுறதுக்காக அப்படி இருந்தாலுமே வந்து அது அது பண்ண முடியாது. இப்போ ரஜினிகாந்த் பீக்கில் இருக்கிறப்ப நளினிகாந்த்னு ஒருத்தர் வந்தார்.
ம்
அவரை மாதிரியே முடியெல்லாம் வச்சுக்கிட்டு இன்றைக்கி வரைக்கும் பாவம் சின்ன சின்ன கேரக்டர் தான் பண்ணிட்டு இருக்காரு.
சரி. ம்
அதே மாதிரி ரஜினிகாந்த் மாதிரியே நாலஞ்சு பேர் வந்தாங்க. பாக்கியராஜ் வந்த பிறகு யோகராஜ் ஒருத்தர் வந்தார்.
ம்
அதே மாதிரி பெரிய கண்ணாடி போட்டு அதே மாதிரி பேசிட்டு நல்லா இருக்கீங்களா அப்படின்னு அது மாதிரி ரெண்டு மூணு படங்களா ராஜா ராஜானா யோகராஜன் அவர் பேர், ரெண்டு மூணு படங்கள்லாம் பண்ணார். அதுக்கு பிறகு அவரால் சக்ஸஸ் பண்ண முடியல.
வடிவேல் பாலாஜி வந்தார்.
வடிவேல் பாலாஜி வந்தார், ஒன்றும் பண்ண முடியல. சுகுமார், காதல் சுகுமார் வந்து வடிவேல் மாதிரியே பண்ணிட்டு இருந்தார். அப்போ வரைக்கும் சக்ஸஸ் ஆகலை. காதலுங்கிற ஒரு படத்தில் தனக்கான ஒரு ஒரு முத்திரையை அங்கே பதிச்ச பிறகு தான் காதல் சுகுமார் வெளியே வர ஆரம்பிச்சார், பேரே வந்துச்சு.
காதல் சுமார் பேரே வந்தது.
அப்போ இதெல்லாம் சொல்கிறேன்னா, கவின் நீங்கள் ஒரு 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 பேஸை உருவாக்குங்க, உங்களுக்கு ஒரு ஸ்டைலை உருவாக்குங்க, ஒரு உங்களுக்கு ஒரு ஐக்கானிக்கான ஒரு சிக்னேச்சரை உருவாக்குங்க. அப்போ தான் நீங்கள் ரொம்ப நாள் ட்ராவல் பண்ண முடியும்.
லைக் சிவகார்த்திகேயன்.
ஆ எல்லாரும் சிவகார்த்திகேயன் வந்து அவர் வேறு மாதிரி அவர் ட்ராவல் பண்ணுறாரு.
ம்
இப்போ நீங்கள் நடந்து வர்றது, நிற்கிறது, பேசுகிறது, இதெல்லாம் ஒரு ஒருத்தர் மாதிரி ஒருத்தர் பண்ணாலே அது வந்து டூப்ளிகேட் தானே. அது ஒரிஜினல் வேறு, டூப்ளிகேட் வேறு. இப்போ நம்ம சைனா வாட்ச் வாங்குகிறோம், ஒரிஜினல் வாட்ச் அதுக்கு ஒரு ரேட் இருக்குது.
ஆமாம்.
அது அதுக்கு அதே மாதிரி காப்பி வாங்குகிறோம், அது ஒரு ரேட் இருக்கு இல்லையா? அப்போ ஒரிஜினல் வேறு, டூப்ளிகேட் வேறு. ஒரிஜினல் நீங்கள் ஒரிஜினல் தான், டூப்ளிகேட் வந்து டூப்ளிகேட் தான். அப்படிங்கும்போது நீங்கள் நீங்கள் அவரை பார்த்து அதே மாதிரி போகணும்னு ஆசைப்படுறது தவறு கிடையாது. ஒரு வெற்றி பெற்ற ஒரு ஆளை நம்ம இன்ஸ்பிரேஷனாக எடுத்துக்கிறது தவறு கிடையாது. வெற்றி பெற்ற ஆள் மாதிரியே நம்ம இருக்கக்கூடாது. ஊர்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் மாதிரியே ஊரில் ஊருக்கு பற்றி எம்ஜிஆர் இருப்பாங்க, தொப்பியை தொப்பி போட்டுட்டு கண்ணாடி போட்டுட்டு அவங்கள எம்ஜிஆர் ஆகிட்டாங்களா?
ஆனால் அதான் நான் சொல்ல நினச்சேன். திருவிழா வந்து வந்தாலே வந்து பார்த்துடலாம் உங்களை.
வந்துடுவாங்க. அவங்களும் எம்ஜிஆர் ஆகிட்டாங்களா? அவங்க அங்கே மேடையில் ஒன்றும் நடனம் ஆடிட்டே தான் இருப்பாங்க. எம்ஜிஆர் ஆக முடியாது. எம்ஜிஆர் ஒரு எம்ஜிஆர் தான். அது மாதிரி ஒரு விஜய்னா ஒரு விஜய் தான். அவர் அவருடைய ட்ராக்கை புதுசாக பிடிச்சாரு, அவர் போயிட்டார், அவர் அப்படி தான் இருப்பார். நீங்கள் அதே மாதிரி ஏன் நடக்கிறீங்க, அதே மாதிரி ஏன் பேசுறீங்க, ஏன் அதே மாதிரி சத்யராஜ் ஒரு காலத்தில் பண்ணிட்டு இருந்தார், எம்ஜிஆர் மாதிரியே பண்ணிட்டார்.
ஆமாம்.
அப்புறம் டக்குன்னு சுதாரிச்சார், ஐயோ அவங்க இது எப்படியோ முத்திரை குத்திடுவாங்க போலன்னு டக்குன்னு அவருடைய ஸ்டைலை மாற்றிட்டார்.
ம்
அது இன்ஸ்பிரேஷன் வேறு, அதை வந்து நம்ம காப்பி பண்ணுறது வேறு. நிறையா அவர் காப்பி பண்ணுறாரோன்றது. ஆனால் அது ஆக்டிங் வைஸ் இல்லை, ஸ்க்ரீனில் கிடையாது.
ஸ்க்ரீனுக்கு வெளியே தான் கவின் இந்த மாதிரி வேலையை பண்ணுறாரு.
ஸ்க்ரீனில் ஸ்க்ரீனில் யார் பண்ணுவாங்கன்னா விக்ராந்த் பண்ணுவாருண்ணே. விக்ராந்த் தான் விஜய் மாதிரி பண்ணுவார்.
விஜய் விக்ராந்த் விஜய் மாதிரி பண்ண மாட்டாரு.
ஆ.
விக்ராந்தோட சித்தி பையனால அவர் என்ன பண்ணல விஜய் மாதிரி தான் இருக்கு.
ஆமாம்.
அவருக்கு ஒரு பெரிய மைனஸே அதுதான்.
ஆ.
விக்ராந்த் நல்ல நடிகர் தான், அவருடைய சொந்த சித்தி பையனா இருக்கிறனால ஓரளவுக்கு அந்த ரிசம்பிள் இருக்கும்ல, அது தன்னை அறியாம வந்துடும்.
ஆ. சரி. ஆமாம். ம்.
அவருக்கு என்ன பேசுனாலும் விஜய் பேசுற மாதிரியே இருக்கு. அதனால தான் அவருக்கு பெரிய அளவில் சக்ஸஸ் ஆக முடியல.
கண்டிப்பாண்ணே.
அதனால விக்ராந்த் பாவம் இப்பதான் டெவலப் ஆகிட்டு வர்றாரு.
ஆமாம்.
ஆனால் அந்த இது வேற.
ம்.
இவர் என்னன்னா ஸ்க்ரீனில் வேற மாதிரி இருக்கிறார். ஸ்க்ரீனை தாண்டி நீங்கள் கேமராவை நாலு யூடியூப் சேனல் ஆன் பண்ணிட்டாங்க, இல்லாட்டி ரெண்டு சேனல் போய் நின்றுச்சுன்னா உடனே விஜய் மாதிரியே நடக்கிறாரு, விஜய் மாதிரியே கை காட்டுறாரு, நிறைய அப்படின்றாரு.
அந்த நடக்கும்போது இந்த கை காட்டுறது.
அவர் பாவம் நாற்பத்தி நாற்பத்தேழு நாற்பத்தெட்டு வயசு ஆகி போச்சு, ஐம்பது வயசு ஆகி அவர் நடக்கிற ஸ்டைல் அப்படி இருக்கு, அவர் நடந்து போறாரு. நீங்கள் நல்லா தான் நல்லா விசு விசு நடந்து போங்களேன், ஏன் நீங்கள் அவர் மாதிரியே பண்ணுறீங்க? அதே மாதிரியே ஒரு இன்செர்ட் பண்ணாமல் ஒரு ஷர்ட் ஒன்று போட்டு அப்படியே போட்டு அப்படியே பதிவாக போட்டு சா சாப்பிட்டா இருந்துட்டு அப்படியே கை காமிச்சிட்டு, அவர் கை காமிச்சா ஒரு லட்சம் பேர் கை காமிப்பானுங்க.
ஆமாம். ஆல்ரெடி ஆல்ரெடி ஒரு ஃபங்க்ஷனில் பார்த்தீங்கன்னா மாஸ்டரில் இருக்கக்கூடிய காஸ்டியூம் போட்டு அதே ஹெட்ஃபோன்ஸ் எல்லாம் போட்டு ஒரு ஃபோட்டோ பார்த்துருப்போம்.
அது ஒரு ஒரு பெரிய ரசிகர் என்னன்னு தெரியல, விஜயோடைய தீவிரமான ரசிகராக இருப்பார் போல.
ம். பீஸ்டில் கூட ஏடியா ஒர்க் பண்ணார்லண்ணே, அதனாலயா இருக்கும் இன்ஸ்பயர் ஆயிருப்பார்.
அதனால் அதை பார்த்து பார்த்து அப்படியே அதை இன்ஸ்பயர் உள்ளே இறங்கிட்டார் போல, அப்படியே அதனால் பண்ணிட்டு இருக்காப்புல. ஆனால் அது வந்து ஸ்க்ரீனில் தெரியல, அது நம்ம விளையாட்டாக பேசுகிறவங்க கூட ஸ்க்ரீனில் வந்து அது தெரியல, ஸ்க்ரீ பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் தெரியல.
ம். ஓகே, இந்த ஸ்டார் ரிலேட்டடாக கடைசியாக நான் ஒரு விஷயம் கேட்கணும்னு நினைக்கிறேன். இது மாதிரியாக ஒரு கலவை விமர்சனம் வரக்கூடாது. கவின் மாதிரியான ஒரு நல்ல நடிகர்கள் ஒரு நல்ல கண்டென்ட் எடுத்து நடிக்கணும் அப்படின்ற பட்சத்தில் இந்த ஸ்டாருக்கு வர்ற மிக்ஸ்டு ரிவ்யூஸ்க்கு யாருக்கு நம்ம கிரெடிட் கொடுக்கணும்? அதாவது நல்லதுக்கும் சரி கெட்டதுக்கும் சரி, உன் மேலே தான், நீ தான் அதை ஏற்றுக்கணுங்கிறது யாருக்கு கொடுப்பீங்க?
டேரக்டர் தான் கேப்டன் ஆஃப் the ship வந்து டேரக்டர் தான்.
ம்.
எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணுறது டேரக்டர் தான். எல்லாத்தையும் எடுத்து முடிச்சுட்டு பார்த்துட்டு அதை வேணும் வேணாங்கிற முடிவு பண்ணுறதும் டேரக்டர் தான்.
ம்.
இப்போ ஸ்கிரிப்ட் வைஸில் கொஞ்சம் தொய்வாக இருக்குது அப்படிங்கிற போது அதை வந்து சரி பண்ணியிருக்கலாம். அதை வேணாம்னு சொன்னதும் டேரக்டர் தான். யாராவது சொல்லியிருப்பாங்க கண்டிப்பாக. எனக்கு நம்மளே ரெண்டு பேரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்கப்ப படத்தை வந்து ப்ரொடியூசரோ ப்ரொடியூசர் சம்மந்தப்பட்ட ஆட்களோ பார்த்து பேசியிருக்கப்ப சார் அந்த ஸ்கிரிப்ட் வைஸில் கொஞ்சம்லாம் மாற்றலாம்னு சொல்லியிருப்பாங்க. அது வேணான்னு பிடிவாதமாக இருந்திருப்பார். அதுவும் தான் முழுக்க முழுக்க அந்த கிரெடிட் எல்லாமே கோஸ் டு இளன் தான்.
டைரக்டர் இளன்.
அவ்வளோதான்.
ஓகே, தமிழ் இண்டஸ்ட்ரி நல்லா வந்தால் ரொம்ப சந்தோஷம்தான். ரொம்ப நன்றிண்ணே, நிறைய விஷயங்கள் பேசுனீங்க.